மகர ராசி அன்பர்களே, தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். வெளியில் செல்ல நேரிட்டால் நன்றாக திட்டமிட்டு கவனம் திட்டமிட்டு கொண்டு கவனமாக செல்லவும். மகர ராசி அன்பர்களே, தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருந்தாலும் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. ரிஷப மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு பொருளாதார நிலைமை திருப்தி தருவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, இதுவரை உங்களுக்கு ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் மருத்துவ செலவுகள் குறையும். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. வாகனத்தில் செல்லும்போது கவனமாக நீங்கள் செல்லவும். அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கே காணப்படும். எதிர்பார்த்த சில சலுகைகள் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வேறு வேலைக்கு செல் செல்லணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்கள் அது சம்மந்தமாக நீங்கள் மேற்கொண்டால் அது சாதகமாக முடியும். உங்கள் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்ற விரும்பினால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். உங்கள் குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் கொஞ்சம் கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதுக்கேற்ற அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள் பத்தொம்போது இருபத்தொன்று, அதிர்ஷ்ட எண்கள் மூணு ஏழு. பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, அனைத்து காரியங்களிலும் காரியங்களிலும் வெற்றியும் உண்டாகும். தெ தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும்.
மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பெண்கள் மூலம் பொருள் சேர்க்கை உண்டாகும். உறவினால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அவர்களோடு பேசவும். கணவன் மனைவிக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களும் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ம மகர ராசி அன்பர்களே, அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். நான் வந்து டெய்லி ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் சொல்லி கொண்டிருக்கிறேன். அன்பர்களே, உங்கள் மகர ராசிக்கு அடுத்த வாரம் நான் மறுபடியும் ஒரு நல்ல ராசி பலனை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.